Kannedhirey Thondrinal.
சக்தி பொம்பளை புள்ளங்கிறதுனால பிடிக்கலையா?
ஓம் புள்ளங்கிறதுனால தான் பிடிக்கல ருத்ரா.
நீ தான் சக்திக்கு அப்பான்னு தெரிஞ்சதும் உன் மேல இருந்த மதிப்பும் மரியாதையும் மொத்தமா போயிடுச்சு. சக்தி என் வீட்டுல தான் இருக்கான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் அவளை பத்தி எங்கிட்டையும் சொல்லாம நீயும் கண்டுக்காம இருந்த பத்தியா? அப்பவே தெரிஞ்சிருச்சு நீ எப்படிப்பட்ட அப்பான்னு. உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா ரத்னம்? குடிச்சு பொறுக்கித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு அயோக்கியனுக்கு தம் பொண்ணை வலுக்கட்டாயமா கல்யாணம் பண்ணி கொடுக்க நினைச்சிருக்கியே, எந்த அப்பனாவது இப்படி பண்ணுவானா? எவ்வளவு மோசமான ஆளா இருந்தாலும் பொண்ணோட வாழ்க்கையே பாழாக்கணும்னு எந்த அப்பனும் நினைக்க மாட்டான். ஆனா நீ நினைச்சிருக்க. ஏன் ரத்னம்?
அந்த கேசவன்ட்ட இந்த ஆளு பத்து லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்காரு மேடம். அந்த கடன் அடைக்கத்தான் என் தங்கச்சிய அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க பார்த்திருக்காரு. இப்படி ஒரு கீழ்த்தரமான அப்பனை உலகத்துல வேற எங்கேயுமே பார்க்க முடியாது.
ஏன்பா ரத்தனம், வாங்கின கடனுக்காக பெத்த மகளோட வாழ்க்கையை பலி கொடுக்க நினைச்சிருக்கியே, எந்த விதத்துல நியாயம்? கேசவனை பார்க்கும் போதே தெரிஞ்சது அவன் எவ்வளவு மோசமானவனு. அவனுக்கு போய் கட்டி வைக்க நினைச்சிருக்கியே, உன்னை என்ன சொல்றதுன்னு தெரியல.
பொண்ணை நல்ல முறையில படிக்க வச்சு யார்கிட்டையும் டிபெண்ட் பண்ணாம சொந்த கால்ல நிக்க வச்சு அதுக்கப்புறம் ஒரு நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கறது தான் ஒரு சிறந்த அப்பனுக்கான அடையாளம். ஆனா நீ ஒரு கேவலமான அப்பனா இருந்திருக்க. கேவலம் பணத்துக்கு சொந்த மகளையே விற்க நினைச்சிருக்க. உன்ன மாதிரி ஒருத்தனை பாக்குறதுக்கே அருவருப்பா இருக்கு. இவ்வளவு நாளா உன்னை வேலைக்கு வச்சதுக்காக உண்மையிலேயே நான் வெக்கப்படுறேன், வேதனைப்படுறேன். எங்கிட்ட வேலை செய்யக்கூடிய தகுதிய இன்னியோட நீ இழந்துட்ட. உனக்கான செட்டில்மெண்ட் பணத்தை ரெடி பண்ண சொல்றேன். இனிமே ஒரே ஒரு நிமிஷம் கூட இங்க நிக்காத, போ இங்கேருந்து.
அம்மா, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், என் அப்பாவை வேலையை விட்டு துரத்திடாதீங்கம்மா.
உன்னை மகளாவே மதிக்காத ஒரு ஆளுக்காகவா இப்படி கெஞ்சிக்கிட்டு இருக்க? இந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் வேலை இல்லாம வருமானம் இல்லாம நடுத்தெருல நின்னாதான் புத்தி வரும். இனிமே இந்த ஆளுக்கு இங்க இடம் கிடையாது சக்தி, இவன் போகலாம்.
அம்மா, என் அப்பாக்கு என்ன மட்டும்தான் பிடிக்காது, மத்தபடி அவர் ரொம்ப நல்லவருமா. உங்க மேல உண்மையாவே விசுவாசமா தான் இருக்காரு. எனக்காக என் அப்பாவை வேலையை விட்டு அனுப்பிடாதீங்கம்மா.
சக்தி, இந்த ஆள் உனக்கு பண்ண கொடுமைக்கு மேடம் சரியான தண்டனை தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஆள் இங்கிருந்து போனாதான் நீ நிம்மதியா இருக்க முடியும்.
ஏன் நிம்மதிக்காக அப்பா வேலை இழந்து கஷ்டப்படுறத என்னால எப்படி தாங்கிக்க முடியும்? பாவம்னு அப்பா.
இந்த ஆளுக்காக நீ பாவம் பார்க்கறதே பெரிய பாவம் சக்தி. அதையும் உனக்கு புரிய மாட்டேங்குது.
நீ அப்பா மேல கோவமா இருக்க, அதான் இப்படி பேசுற. ஆனா எனக்கு இவர் மேல எந்த கோவமும் இல்ல. இவர் நல்லா இருக்கணுங்கிறது தான் என் பிரார்த்தனையே.
அண்ணன் கோவமா பேசுறதும் அதுக்கு தங்கச்சி சென்டிமெண்டா பேசுறதும் ஐயோ தாங்க முடியல அத்த.
என்னாலையும் தான் முடியல. இந்த அக்க போரெல்லாம் உன் அம்மாவால மட்டும்தான் நடத்த முடியும்.
ஆமா ஆமா.
அம்மா, கருணை காட்டி என் அப்பாவை வேலையில சேர்த்துக்கோங்க.
இப்படி ஒரு அப்பனுக்காக உன்னால எப்படி மனசு இறங்க முடியுதுன்னு என்னால புரிஞ்சுக்கவே முடியல சக்தி. கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு. அந்த கல்யாணத்துல இருந்து தப்பிச்சு வந்து ஒரு ராத்திரி முழுக்க நிராதரவா எப்படி கஷ்டப்பட்டிருக்க. அப்போ உனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிருந்தா இந்த ரத்தினம் உனக்காக கவலைப்பட்டிருப்பான்னு நினைக்கிறியா? நிச்சயமா கவலைப்பட்டிருக்க மாட்டான். இப்படிப்பட்டவனுக்காக நீ வக்காலத்து வாங்காத. அவனுக்கு இனிமே இங்க இடம் கிடையாது, அவன் போலாம்.
அம்மா.
அம்மா, அம்மா வேண்டாம்மா, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறம்மா, எங்க அப்பாவை வேலையை விட்டு தூக்கிறாதீங்கம்மா.
சக்தி, என்ன பண்ற? மேலே எழுந்துரு,
என் அப்பாவை வேலையை விட்டு தூக்கிறாதீங்கம்மா.
எழுந்துரு. என்ன பண்ற சக்தி?
எனக்காக நீங்க எவ்வளவோ நல்லது பண்ணிருக்கீங்க. கொஞ்சம் மனசு இறங்கி என்னோட இந்த வேண்டுதலையும் ஏத்துக்கோங்கம்மா. உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், என் அப்பாவை வேலையை விட்டு அனுப்பிடாதீங்க.
ம் சரி, உனக்காக அவனை மன்னிச்சு திரும்பவும் வேலையில சேர்த்துக்கிறேன்.
நன்றிம்மா.
பாத்தியா ரத்னம், நீ எவ்வளவு வெறுப்பை காட்டினாலும் இவ உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கான்னு. இவளுக்காக தான் உன்னை மறுபடியும் வேலையில சேர்த்துக்கிறேன். ஆனா ஒரு விஷயம் கேட்டுக்க, ஒரு பொண்ணுக்கு அப்பனா இருக்கிற தகுதி உனக்கு கிடையாது. இனிமே சக்தி உன் பொண்ணு இல்ல, என்னோட பொண்ணா என் கூட என் வீட்டுல தான் இருப்பா. நீ வேலைக்கு வரணும், வேலை முடிஞ்சதும் அப்படியே வெளியே போயிடணும். உன்னால சக்திக்கு எந்த தொந்தரவும் வரக்கூடாது, புரியுதா?
சரிங்கம்மா.
இன்னும் ஏன் இங்கே நிக்கிற? போய் கார் கிட்ட இரு.
பாத்தியா அனிதா, அந்த சக்திக்காக அவ அப்பாவையே கூப்பிட்டு உன் அம்மா எப்படியெல்லாம் திட்டுறாங்கன்னு பாத்தியா? அந்த அளவுக்கு வேலைக்காரி மேல உன் அம்மாவுக்கு அன்பு அக்கறையும் அப்படியே பொங்கி வழியுது. இதெல்லாம் எங்க போய் தான் முடிய போதோ தெரியல.
எனக்கும் எதுவும் புரிய மாட்டேங்குது அத்தை. எதுக்காக ஆஃப்டர் ஆல் ஒரு வேலைக்காரிக்காக அம்மா இப்படி உருகுறாங்கன்னு எனக்கு தெரியல. அவ எப்படி போனா இவங்களுக்கு என்ன?
உன் அம்மா பண்றதெல்லாம் நல்லதுக்கே இல்ல மருமகளே. பொண்ணை பெத்தவன் அவளை யாருக்கு வேணாலும் கல்யாணம் பண்ணி கொடுக்க போறான். அவன் நல்லவனா இருந்தானே கெட்டவனா இருந்தா என்ன, இல்ல வயசானவனா இருந்தா என்ன, இவங்களுக்கு என்ன வந்துச்சு? அவளுக்காக இவங்க ஏன் இப்படி கொதிக்கணும்?
அதுலயும் இன்னொரு விஷயம் கவனிச்சியா? கடனுக்காக பொண்ண கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா இருந்தா அந்த பணத்தை என்கிட்டே கேட்டிருக்கலாம்ல, அதுக்காக அவ வாழ்க்கைய சீரழிப்பியான்னு கேக்குறாங்க. என்னமோ அவளை இவங்க பெத்த பொண்ணு மாதிரி. அதான் நம்ம வீட்டு டிரைவரோட பொண்ணுன்னு தெரிஞ்சு போச்சுல்ல. அவ வயசுக்கு ஏத்த மாதிரியும் உன் தகுதிக்கு ஏத்த மாதிரியும் ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வையின்னு புத்திமதி சொல்லி அனுப்புறதை விட்டுட்டு அவளை இங்கே வச்சு பொக்கிஷமால பாதுகாக்கணும்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப அதிகம் அனிதா.
அவ பண்றது டூ மச்னு நமக்கு தெரியுது, ஆனா அது அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே. அத்த, எனக்கு என்னமோ அந்த சக்தி மேலயும் அவ குடும்பத்து மேலயும் சந்தேகமாவே இருக்கு.
என்ன என்ன சந்தேகம்?
இல்ல, ரத்தனும் ரொம்ப வருஷமா நம்ம வீட்ல டிரைவரா இருக்காரு. அவ அண்ணன் அருணும் நம்ம கிட்டதான் வேலை செய்யறான். இப்ப சக்தியும் அம்மா மனசுல இடம் புடிச்சு வீட்டுக்குள்ளேயே வந்துட்டா. இன்னும் அவ அம்மா மட்டும்தான் வரல. எனக்கு தெரிஞ்சு அந்த பொம்பளையும் கூடிய சீக்கிரம் வந்துருவான் தான் நினைக்கிறேன். மொத்த குடும்பமும் உள்ள நுழைஞ்சு நம்ம கிட்ட இருந்து ஏதோ பெருசா எடுத்துட்டு போறதுக்கு பக்காவா பிளான் பண்ணிருக்காங்களோன்னு எனக்கு தோணுது அத்த.
நீ சந்தேகப்பட்ட மாதிரி இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு மருமகளே. நிச்சயமா அவன் பெரிய திட்டத்தோட தான் வந்திருக்கான்னு நல்லாவே தெரியுது. அது புரியாம உன் அம்மா தான் அவளுக்கு ஓவரா இடம் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த சக்தியும் நம்ம கிட்ட பயப்படுற மாதிரி நடிச்சுக்கிட்டு உன் அம்மாவை கைக்குள்ள போட்டு வச்சுக்கிற வித்தைய ரொம்ப நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்கா. அவளுக்கு கூடிய சீக்கிரம் ஒரு முடிவு கட்டி இங்கிருந்து நம்ம துரத்தி அடிக்கல, அப்புறம் நாம பண்ண வேண்டியது எல்லாத்தையும் அவ நமக்கு பண்ணிடுவா.
ஆமா அத்த, அதுக்கு நம்ம இடம் கொடுத்துடவே கூடாது.
ம்,
அவ சொல்லாம கொல்லாம இங்க இருந்து தெரிச்சு ஓடணும். அதுக்கான வழிய நீங்க தான் கண்டுபிடிச்சு சொல்லணும் அத்த.
அத பத்தி தான் நானும் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன் அனிதா. அவளுக்கு வசமான சம்பவத்தை பண்ணியே அமிச்சிடலாம்.
இந்த மனுஷன் சக்திக்கு என்னதான் கெடுதல் பண்ணாலும் அவ எப்பவும் நல்லதே தான் பண்றா. ஆனா இந்த மனுஷனுக்கு சக்தி மேல வெறுப்பு தவிர பாசமே வரமாட்டேங்குதேப்பா.
மனுஷ பிறவியா இருந்தா தானே பாசம் வரும். இந்த ஆளு தான் மிருக பிறவியாச்சே, அந்த குணம் தானே அவர்கிட்ட இருக்கும்.
ருத்ரா மேடம் இன்னையோட இந்த ஆளை வேலையை விட்டு அனுப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் சக்தி அந்த ஆள் முகத்தை கூட பார்க்காம நிம்மதியா இருப்பான்னு நினைச்சேன். கடைசியில அவளே தனக்கான வினைய அங்கேயே தங்க வச்சுட்டா. அதுதான் சக்தி மேல வருத்தமா இருக்கு.
கெட்டவங்களுக்கும் நல்லது பண்ணிதான் என் பொண்ணுக்கு பழக்கம். அதையே தான் சக்தி இன்னைக்கு பெத்த அப்பனுக்கும் பண்ணிருக்கா. எப்படியோ அந்த அம்மா இன்னைக்கு இவருக்கு சரியான குட்டு வச்சிருக்காங்க. இதுக்கப்புறமாவது இந்த ஆளு அடங்கி ஒடுங்கி இருந்தா நல்லா இருக்கும்.
என்னடி அம்மாவும் பையனும் என்னை பத்தி ரொம்ப நல்ல விதமா பேசிட்டு இருக்கீங்க போல இருக்கு. இத்தனை வருஷமா நான் வேலை பார்த்துட்டு இருந்த வீட்டுல எனக்கு தெரியாம வந்து தங்குனது மட்டும் இல்லாம இன்னைக்கு அவளால ருத்ரா அம்மா கிட்ட அவமானப்பட்டுட்டேன். இனிமே தாண்டி அவளுக்கு இருக்கு.
உங்களால அவளை எதுவுமே பண்ண முடியாது.
ஓ, ருத்ரா அம்மா அவளை நல்லா பாத்துக்கிறாங்கன்னு நம்பிக்கை வச்சிருக்கியா? அந்த வீட்ல ருத்ராமாவுக்கு மட்டும்தான் அவளை பிடிக்கும், மத்த யாருக்கும் அவளை பிடிக்காது. ஏன்னா அந்த அம்மா சக்திக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. அந்த வீட்டோட உண்மையான வாரிசா இருக்கிற எஜமானியான அனிதாவுக்கு அவளை சுத்தமாவே பிடிக்கல. அனிதாவே அவளை வெளியில துரத்தி விட்டுருவாங்க. அது கூடிய சீக்கிரம் நடக்கும்.
எதுக்குங்க சக்தி மேல உங்களுக்கு இவ்ளோ வன்மம்? அவளுக்கு ஏன் எந்த நல்லதும் நடக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்க? சொல்லுங்க, ஏங்க
ஏய், எனக்கு அவளை கண்டாலே பிடிக்கல, போதுமா?
ஏங்க ஏன் அவளை பிடிக்கல? என் பொண்ணு உங்களுக்கு என்னதான் கெடுதல் பண்ணா சொல்லுங்க. எதுக்காக அவ மேல உங்களுக்கு இவ்ளோ வெறுப்பு? பத்து மாசம் சுமந்து பெத்த நம்ம பொண்ணு தானே சக்தி. அவளுக்கு அப்பா அம்மா நீங்களும் நானும் தானே. அவ மேல அன்பையும் பாசத்தையும் நாம தானே காட்டணும். அதை விட்டுட்டு எதுக்காக நம்ம சக்தி மேல எப்பவும் வெறுப்ப காட்டுறீங்க? இதெல்லாம் உங்களுக்கே அசிங்கமா தெரியல?
ஏய், இப்ப எதுக்கு அம்மா வாடிக்க கை ஓங்குறீங்க? அவங்க சரியா தானே கேள்வி கேட்டாங்க. முதல்ல அதுக்கு பதில் சொல்லுங்க.
இந்த மாதிரி கேவலமான கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு நான் ஒன்னும் முட்டாள் இல்ல.
பெரிய வீடு, வகை வகையான சாப்பாடு, வேலையும் கஷ்டம் கிடையாது. நல்லா வாசனையா டேஸ்டா சாப்பிட்டுட்டு அப்படியே ஹாயா படுத்து தூங்கிட்டல, லைஃப என்ஜாய் பண்ற அதானே?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ பதினொன்றரை மணிக்கு தான் தூங்குனேன்.
அதே பதினொன்றரை மணிக்கு தான் உன் ஓனர் முதலாளி நான் முழிச்சிட்டு இருக்கேன். சர்வன்ட் வேலைக்காரி உனக்கு தூக்கம் கேக்குதா?
வேலையை முடிச்சிட்டா நைட்டு தூங்க தானம்மா செய்யணும்.
அப்படியெல்லாம் தூங்க கூடாது. நாங்க எல்லாரும் தூங்கிட்டுமான்னு பார்த்துட்டு தான் நீ தூங்கணும்.
ம் சரிங்கம்மா, இனிமே அப்படியே பண்றேன்.
அப்படிதான் பண்றேன் இல்ல, அப்படிதான் பண்ணணும்.
சரிங்கம்மா.
இந்த Dress மொத்தத்தையும் பக்காவா அயன் பண்ணணும். ஹேய், என்ன Dress எல்லாம் எடுக்காம அப்படியே பார்த்துட்டு இருக்க? எடுத்துட்டு போய் அயன் பண்ணு போ.
இப்பவே அயன் பண்ணணுமா? காலையில பண்ணி கொடுக்கவா?
ஏன் மேடம் கண்ணு முழிச்சு நைட் ஷிஃப்ட்லாம் ஒர்க் பண்ண மாட்டீங்களோ? பகல்ல மட்டும்தான் வேலை செய்வீங்களோ?
அதுக்கு இல்லம்மா.
என்ன இல்ல நல்லன்னு இழிச்சிட்டு இருக்க? நான் எந்த நேரத்துல என்ன வேலை கொடுத்தாலும் நீ செய்யணும். அதுக்கு தான் உன்னை வேலைக்கு வச்சிருக்கு. என்கிட்ட இப்படி சொல்றதுக்கு உனக்கு என்ன தைரியம் வேணும்? ஒழுங்கா இந்த துணி எல்லாமே எடுத்துட்டு போய் இப்ப உடனே அயன் பண்ணு. ம், போ. காலையில நான் கண்ணு முழிச்சு பாக்குறப்போ இந்த மொத்த ட்ரெஸ்ஸும் அயன் பண்ணி என் ரூம்ல இருக்கணும். அப்படி இல்ல நீ தொலைஞ்ச. போ, போய் அயன் பண்ணு போ.
வா சக்தி,
அம்மா டீ.
நீயே கொண்டாந்துட்டியா? நானே உங்ககிட்ட டீ கேட்கலான்னு தான் இருந்தேன். Thank you.
என்னம்மா எனக்கெல்லாம் thanks சொல்லிட்டு இருக்கீங்க? நான் இங்க வேலைக்காரிம்மா.
சக்தி, என்ன பேசிக்கிட்டு இருக்க? வேலைக்காரி அம்ல வேலைக்காரி. நான் உன்னை அப்படிலாம் பார்க்கறதில்ல, நீயும் அப்படிலாம் நினைச்சு கூடாது. இன்னொரு தடவை இப்படியெல்லாம் சொன்னேன்னு வச்சுக்க, அப்புறம் நான் நல்லா திட்டிடுவேன் பாரு.
ம்.
ஐயே, என்ன இது? டீ ஸ்மெல்லே ஒரு மாதிரி இருக்கு. என்ன சக்தி இப்படி டீ போட்டிருக்க?
ஐயோ அம்மா, இது ஆவாரம் போட்டிமா. உங்களுக்காக ஸ்பெஷலா போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஆவாரம் பூ டீவா?
ம்.
அதுலலாம் டீ போடுவாங்களா என்ன?
ஆமாம்மா, இது ஒரு பெரிய மூலிகைம்மா. பெரும்பாலும் யாரும் பயன்படுத்துறது இல்ல. இதுல நிறைய மருத்துவ குணம் இருக்குமா. ஆவாரம் போல டீ போட்டு குடிச்சா உடம்பு எப்பவும் சுறுசுறுப்பா இருக்கும்.
ம்,
ரத்த அழுத்தம், சக்கரை வியாதி இதெல்லாம் பக்கத்துல கூட வராதுமா.
ஓஹோ,
காலையில எந்திரிச்சு நைட்டு தூங்குற வரைக்கும் மீட்டிங், பிஸ்னஸ் அது இதுன்னு உங்களை பத்தின கவனம் உங்களுக்கே இல்லாம இப்படி உழைச்சுக்கிட்டே இருக்கீங்களேம்மா. நீங்க இப்படி இருந்தா உங்க உடல் ஆரோக்கியம் கெட்டு போயிடும்ல. அதை யாரும்மா பாத்துக்கிறது? நான் தானம்மா பாத்துக்கணும்.
என்ன உனக்கு அந்த அளவுக்கு பிடிக்குமா சக்தி?
என்னம்மா இப்படி கேக்குறீங்க? உங்களுக்காக என் உயிரையே கொடுப்பேம்மா. எந்த பாதுகாப்பும் இல்லாம கோயில்ல நிர்கதியா நின்னுட்டு இருந்த எனக்கு பாதுகாப்பு கொடுத்ததோட பாசத்தையும் சேர்த்து கொடுக்குறீங்களேம்மா. நீங்க எனக்கு தெய்வம்மா. அம்மா, நீங்க நல்லா ஆரோக்கியமா இருந்தாதான் என்ன மாதிரி இருக்கிற எல்லாருக்கும் ஒரு பாதுகாப்பு. அம்மா, என் இடத்துல யார் இருந்தாலும் உங்களை நல்லா பாத்துக்கணும் தாம்மா நினைப்பாங்க.
என்னோட நல்லதுக்காக ரொம்ப மெனக்கட்டு டீ போட்டு எடுத்துட்டு வந்திருக்க. அதை புரிஞ்சுக்காம நான் உன் மனசை காயப்படுத்திட்டேன், சாரி.
ஆஹா, ஐயோ அம்மா, தப்பு என் மேலதாம்மா.
நான் உங்ககிட்ட டீ குடுக்கறப்பவே இது ஆவாரம் பூ டீன்னு சொல்லி கொடுத்துருக்கணும்.
சரி சரி, நாம ரெண்டு பேரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் சாரி கேட்டுக்கிட்டே இருந்தா அது பாட்டுக்கு போயிட்டே தான் இருக்கும். எப்படியோ இனிமே ஒன்ன வச்சு ஆரோக்கியமான டீ நான் குடிக்க போறேன். அதனால எனக்கு தினமும் ஆவாரம் பூ டீ வந்துடணும், சரியா?
ம், சரிங்கம்மா.